நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் லண்டனில் பயிற்சி முடித்து சென்னை திரும்பிய மாணவர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தங்களுக்கு வழங்கப்பட்ட திறன் மேம்பாட்டு பயிற்சி மிகவும் பயனுள்ள வகையில் இருந்ததாக கூறிய மாணவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தனர்.
தமிழ்நாட்டில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகளுடன் வேலைவாய்ப்பு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. அந்த வகையில் லண்டன் நியூ கேஸ்டல் டர்ஹாம் பல்கலைக்கழகத்திற்கு ஒரு வார திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் மாணவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். பிரிட்டிஷ் கவுன்சிலுடன் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இணைந்து செயற்கை நுண்ணறிவு, தரவு அறிவியல் ஆகிய பயிற்சிகளுக்கு தமிழ்நாட்டில் இருந்து இருபத்தைந்து மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். கடந்த வாரம் பயிற்சிக்காக லண்டன் சென்ற மாணவர்கள் பயிற்சி முடிந்து இன்று அதிகாலை சென்னை திரும்பினர். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இணைந்து லண்டனில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் பெற்றது பயனுள்ள வகையில் இருந்ததாக கூறிய மாணவர்கள் இந்த வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தனர்.
ஐயோ, நான் வந்து ஃபிஷர்மேனு. அந்த அளவுக்கு எங்களால் பண்ண முடியுமான்னு தெரியல. எங்களோட ஒன் டே நாங்கள் போய் மீ அப்பா போய் மீன் பிடிச்சாதான் எங்களால் அன்றைக்கி டே போக முடியும். அது இந்த பைசா வந்து ரொம்ப அதிகம். நாங்கள் வருஷம் ஃபுல்லாக சம்பாரிச்சாலும் இப்படி போகுமான்னு எனக்கு தெரியல.
இங்கே இருக்கிற கல்ச்சருக்கும் அங்கே இருக்கிற கல்ச்சருக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமேட்டு நிறைய இது அங்கே போய் லேர்ன் பண்ணிக்கிட்டோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டாக இருக்கட்டும், டேட்டா சயின்ஸாக இருக்கட்டும், நிறைய இது லேர்ன் பண்ணிக்கிட்டோம். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான். சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றி அப்ராட் கூட்டிகிட்டு போனதுக்கு. அங்கே அங்கே இருக்கிற கல்ச்சர்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சின்ன கிராமத்தில் இருந்து தான் வரேன். சின்ன கிராமத்தில் இருக்க பையனுக்கு இவ்வளோ பெரிய கனவு வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் நம்ம யூத் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்களுக்கும் நான் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இந்த டர்ஹாம் யூனிவர்சிட்டியில் அங்கே இருக்க கல்வி முறை வந்துட்டு இங்கே இருக்க இங்கே இருக்கிறதும் சிறப்பாக இருந்தாலும் அங்கே இருக்கிறது டீம் ஒர்க்கு இதெல்லாம் ரொம்ப என்கேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸோட ஒவ்வொருத்தரும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
இது வந்து நான் யூகே ப்ரோக்ராம், அதாவது ஸ்கவுட் ப்ரோக்ராம் போகும்போது அங்கே வந்து நல்லா ஹேக்கத்தானில் பெட்டராக பண்ணி அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸே எங்களால் இம்ப்ரெஸ் பண்ண முடிஞ்சுச்சு. இதுக்காக இந்த நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்ததுக்காக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் எனக்கு இது இந்த இதன் மூலயமா கிடைச்ச இந்த ரிசர்ச் மற்றும் மற்ற research institution and research students அங்கே இருக்கிற வெளி யூகேல இருந்த இருந்தவங்களோட கனெக்ட் கிடைச்ச கனெக்ஷன் மூலயமா நான் வந்து நிறையா ஜாப் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த லிங்க்டின் ப்ரோ வலைதளத்து மூலயமா நான் வந்து இதை போடும்போது நிறைய இன்டர்நேஷ்னல் ரெக்ரூட்டர்ஸ் வந்து என்னோடய ப்ரொஃபைல் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
லண்டனில் பயிற்சி பெற்றதன் மூலம் பல அனுபவங்கள் கற்றுக்கொண்டதாகவும் இதே மாதிரியான வாய்ப்பு இன்னும் நிறைய பேருக்கு அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் மாணவர்கள் கேட்டுக் கொண்டனர். இத்திட்டத்தின் மூலம் சர்வதேச அளவில் முன்னணியில் உள்ள நிறுவனங்களில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமுள்ளதாகவும் மாணவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.